வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடியில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் ஆட்சியரிடம் ஒரே நாளில் ஐநூற்று எழுபத்தாறு பேர் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்ட மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் திங்களன்று ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடந்தது. கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் இள பகவத் தலைமை தாங்கி பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை வாங்கினார். இதில் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பத்தி மூன்று பேரும் மனு கொடுத்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அறிவுறுத்தினார். தூத்துக்குடியில் தென்மண்டல ஒருங்கிணைந்த மாற்றுத்திறனுடையோர் முன்னேற்ற சங்கம் மாவட்ட தலைவர் பேர்சில் தாலுமாயின் மாற்றுத்திறனாளிகள் ஊர்வலமாக வந்து ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்களில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் இலவச வீட்டு கட்டி கொடுக்க வேண்டும் என்றும், பேருந்து நிலையங்களில் கட்டப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறைகளை திறக்க வேண்டும் எனவும், மேலும் ரேஷன் கடை நூலகம் போன்ற பணியிடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறினார். சென்னையில் இருந்து பினாங்கு இண்டிகோ நிறுவனத்தின் நேரடி விமான சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து பினாங்குக்கு இண்டிகோ நிறுவனத்தின் நேரடி விமான சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து பினாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சி பணி பணியகம் நிர்வாக இயக்குநர் திரு அஸ்வின் குணசேகரன் பேசும்போது, சென்னை பினாங்கு இடையிலான நேரடி விமானத்தின் அறிமுகம் பல ஆண்டுகளாக எதிர்கால திட்டங்களில் ஒன்று என்றும், மேலும் இந்திய வணிகங்கள் மற்றும் பயணிகளுடன் நீடித்த தொடர்புகளை உருவாக்குவதிலேயே எங்களது கவனம் எப்பொழுதும் இருந்து வந்ததாகவும், இந்த புதிய பாதை இரு மாநில மக்களுக்கு இடையிலான பயணத்தை எளிதாக்குவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு ஒத்துழைப்புக்கான கதவுகளை திறந்து இந்தியாவுக்கும் பினாங்கு மாநிலத்திற்கும் இடையேயான பிணைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாகவும் கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டம் காரணித்தாங்கல் சாலை பேருந்து நிறுத்தம் குப்பைகளாலும் மாட்டு சாணத்தினாலும் இருப்பதால் பேருந்து நிற்கும் மக்கள் அவதிக்குள்ளாகின்றனர். வைப்பூர் ஊராட்சி காரணித்தாங்கல் சாலை குப்பைகளாலும் குண்டும் குழியுமாக கிடப்பதால் சாலையில் வாகன ஓட்டிகள் அவதிப்படுவதாக கூறுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் வைப்பூர் ஊராட்சி காரணித்தாங்கல் சாலை பேருந்து நிறுத்தம் குப்பைகளாலும் மாற்று சாணத்தினாலும் இருப்பதால் பேருந்துக்கு நிற்கும் மக்கள் அவதிப்படுவதாக கூறுகின்றனர். அதனையடுத்து ஊராட்சி நிர்வாகம் சரி செய்ய கோரி கோரிக்கை விடுத்தனர். ஈரோட்டில் மறைந்த திரைப்பட கவர்ச்சி நடிகை சில்க் ஸ்மிதாவின் பிறந்தநாள் இருபத்தி ஓராம் ஆண்டாக குமார் என்பவர் குடும்பத்துடன் கேக் வெட்டி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் துணிமணிகள் வழங்கி கொண்டாடினார். ஈரோட்டில் மறைந்த திரைப்பட கவர்ச்சி நடிகை சில்க் ஸ்மிதாவின் பிறந்தநாள் இருபத்தி ஓராம் ஆண்டாக டீ கடை வைத்திருக்கும் குமார் அவர்கள் குடும்பத்துடன் கேக் வெட்டி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் மற்றும் துணிமணிகளை வழங்கி கொண்டாடினார். மேலும் சில்க் ஸ்மிதா நிறைய உதவிகள் செய்துள்ளார் என்றும், ஆதலால் அவருடைய நினைவாக இதனைத் தொடர்ந்து பிறந்த நாளிலும் அவரது நினைவு நாளிலும் செய்து வருவதாக தெரிவித்தார்.
காரைக்குடியில் விடுபட்டவர்களுக்கு பட்டா வழங்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கணேசபுரம் கருணாநிதி குடியிருப்பில் கடந்த தொன்னூற்றைந்து ஆண்டுகளாக மூன்று தலைமுறையை சேர்ந்த சு சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஆனால் பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இதுவரை அப்பகுதி மக்களுக்கு திருத்தம் செய்ய பட்டாவும் எஞ்சியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பட்டாவும் கிடப்பில் போடப்பட்டது. இதற்கு இப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் முதல் அமைச்சர் வரை பல்வேறு மனுக்கள் அளித்தும் சாலை மறியலில் உள்ள உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு அரசு அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு அரசு அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீடு நடைமுறையை எளிமைப்படுத்தி காப்பீட்டில் காசு இல்லா மருத்துவம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து துறை ஓய்வூதியர்களும் கலந்து கொண்டனர். ஓமலூர் அருகே காட்டாற்று வெள்ளம் பெருக்கில் ஆற்றில் ஓடுவதால் பல கிராமங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓமலூர் அருகே உள்ள கிழக்கு சரவங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு காட்டாற்று வெள்ளம் பெருக்கி ஆற்றில் ஓடுவதால் பல கிராமங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஓமலூர் அருகே வெள்ளம் ஒரு வீட்டை சூழ்ந்ததால் இதில் இருந்த பெண் விடிய விடிய மொட்டை மாடியில் மழையில் நனைந்து கொண்டே இருந்துள்ளார். இதனிடையே ஓமலூர் தீயணைப்புத் துறையினர் அவரை பத்திரமாக மீட்டனர். விருதாச்சலம் மணிமுக்தா நதிக்கரையோரம் உள்ள வீடுகள் விரிசல் பாதுகாப்பு கருதி அனைவரையும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி நான்காவது வார்டில் விருதாச்சலேஸ்வரர் கோவில் முன்புறம் மணிமுக்தா நதிக்கரை ஓரம் இருபத்தி நான்கு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக கோமுகி அணையில் திறக்கப்பட்டு வெளியேறிய உபரி நீரால் மணிமுக்தா நதிக்கரை ஓரம் இருபத்தி நான்கு வீடுகள் விரிசல் விட்டு முற்றிலும் சேதமடைந்து தகவல் அறிந்து அங்கு சென்ற வட்டாட்சியர் உதயகுமார் அவர்களை அப்புறப்படுத்தி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைத்து காலை உணவு வழங்கினார். இதில் சங்கவி, முருகதாஸ், வினோத், தீபா மாரிமுத்து, வசந்தி, புருஷோத்தமன், ராசாத்தி, சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சேலம் எடப்பாடி அருகே பிரதான சாலையில் அமைக்கப்பட்டுள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள இருப்பாளி கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மனு வழங்குவதற்காக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்தனர். அந்த மனுவில் அரசு மதுபான கடையாலும் மது அருந்துபவர்களாலும் ஏற்படும் இன்னல்களில் இருந்து தங்களை பாதுகாக்க மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் கிராம மக்கள் தங்களின் ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை சாலை வீசி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்திற்கு பட்டா வழங்கிட மறுக்கும் வட்டாட்சியரை கண்டிக்கும் வகையில் தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றின் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் விதமாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கிருஷ்ணகிரி மத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் நடைபெற்றது. பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக சார்பில் ஃபெஞ்சல் புயலின் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆயிரம் பேருக்கு நிவாரண உதவிகளை மாவட்ட செயலாளர் சிட்லாப்பாக்கம் ராஜேந்திரன் வழங்கினார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் தெற்கு பகுதி அதிமுக சார்பில் பத்தாம் வார்டு பகுதியில் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லாப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப தன்சிங் கலந்து கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரணப் பொருட்களான தலா இருபத்தாறு கிலோ அரிசி மூட்டை, போர்வை, பிரெட், பிஸ்கட்டுகள் வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் துரை தண்டபாணி, வட்ட செயலாளர் சரவணன் உட்பட பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் விமான நிலையத்தில் வானிலை மாற்றம் காரணமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்த விமானம் தரையிறங்க தாமதமாகியது. சேலம் விமான நிலையத்தில் வானிலை மாற்றம் காரணமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்த விமானம் தரையிறங்க தாமதமாகியது. இதனையடுத்து அவருக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், மதிய மத்திய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண் பிரசன்னா மற்றும் மூன்று மாவட்ட திமுக நிர்வாகிகள் வரவேற்றனர். மேலும் அவருடன் துணை முதல்வர் செயலாளர் பிரதீப் யாதவ், துணை முதல்வர் உதயாள உதவியாளர்கள் செந்தில்குமார், மணிராஜ், பாதுகாப்பு அதிகாரிகள் விஜயராகவன், வெங்கடராஜ், ஞானசாஸ்தா, கன்னியப்பன் ஆகியோர் வந்தனர். மதுரையில் கலாம் பாரம்பரிய கலை அகாடமி சார்பில் டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெறும் நாற்பத்தி மூன்றாவது தேசிய யோகாசன போட்டிக்கு வீரர்கள், வீராங்கனைகள் தேர்வு நடைபெற்றது. மதுரையில் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண அரங்கத்தில் எண்பத்தி ஏழாவது தமிழ்நாடு யோகா விளையாட்டு வளர்ச்சி பொது சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த யோகாசன போட்டி கலாம் பாராம் பாரம்பரிய கலை அகாடமி நிறுவனர் சுந்தர் தலைமையிலும் தமிழ்நாடு யோகா ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அகாடமி பொதுச் செயலாளர் மாரியப்பன் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை கலாம் பாரம்பரிய கலை அகாடமி நிர்வாகிகள் செய்திருந்தனர். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பம் கராத்தே யோகா போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னையை சேர்ந்த ட்ரீம் ஹேச்சர் அகாடமி மாயா லேண்டன் அகாடமியை சேர்ந்த சிலம்பம் கராத்தே யோகா வீரர்கள் பயிற்சியாளர் முத்துக்குமார் முருகன் தலைமையில் மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கல பதக்கங்களை வென்று சென்னை விமான நிலையம் வந்தனர். அவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கடலூரில் தென்பெண்ணையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட இடங்களை துணை முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். கடலூர் தென்பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட இடத்தையும் மக்களையும் பார்வையிட்டு தனியார் மண்டபத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரணம் வழங்கினார். மேலும் அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு அலுவலர்களுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார். தருமபுரியில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை துணை முதலமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டார். தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி பகுதியில் சனத்குமார் நதி பக்தல் மலையில் சாலை பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டார். இதில் மேலாண்மை இயக்குநர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் திவ்யதர்ஷினி, தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி கௌரவகுமார், கிழக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கம் சுப்பிரமணி, பழனியப்பன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளனர். கோவையில் முகவர்கள் பாலிசிதாரர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட எல்ஐஏஎஃப்ஐ முகவர்கள் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாலிசிதாரர்களின் போனஸை உயர்த்துவதில், பாலிசியின் மீதான கடன் வட்டியை குறைத்தல், மேலும் பாலிசி மீதான ஜிஎஸ்டியை நீக்குதல், மேலும் அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீடு மற்றும் விபத்து காப்பீடு பத்து லட்சமாக வழங்கிடுதல் இவைகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெற்றது. மதுரை வனச்சரகத்திற்கு முத்தூட் பைனான்ஸ் சமூக பொறுப்பு திட்டம் மூலம் டிராக்டர் மற்றும் தண்ணீர் வண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை வனச்சரகத்திற்கு முத்தூட் பைனான்ஸ் சமூக பொறுப்பு திட்டம் மூலம் சுமார் ரூபாய் ஒன்பது லட்சத்து பதினாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டிராக்டர் மற்றும் தண்ணீர் வண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. டிராக்டர் வழங்கும் நிகழ்ச்சியை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா துவக்கி வைத்தார். இதனை மாவட்ட வன அலுவலர் தருண்குமார் டிராக்டர் வாகனத்தை பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் ஜெயராம், பாட்ஷா, காந்தன், பாஸ்கர பாண்டியன், அருண்குமார், ஜெயக்குமார், கார்த்திக், ஹரீஷ், ரத்னகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாநகராட்சி சரியாக செயல்படாத காரணத்தால் அடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் நகரத்திற்குள் குடியிருப்பு பகுதியில் புகுந்துள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்துள்ளார். சேலம் கந்தம்பட்டி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை சூழ்ந்து நின்ற மழை வெள்ளத்தால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட இடத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் வருகை தந்து பார்வையிட்டார். குறிப்பாக திருமணி முத்தாற்றில் முறையாக தூர்வாராத காரணத்தினால் தான் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது என்றும், மேலும் திமுக அரசு சேலம் மாநகராட்சி சரியாக செயல்படாத காரணத்தால் அடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் நகரத்திற்குள் குடியிருப்பு பகுதியில் புகுந்துள்ளது எனவும், எனவே உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்நிலை ஏற்பட்டிருக்காது என தெரிவித்தார். தருமபுரி ராமகா ஏரி நிரம்பி வெளியேறும் உபரி நீரால் ஆர்வமாக இளைஞர்கள் மீன்களை பிடித்து செல்கின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் மூன்று நாட்களாக பெய்த கனமழையின் ராமக்கா ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. இந்த உபரி நீர் வெளியேறும் கோடிப்பகுதியில் மீன்கள் வெளியேறுவதால் தருமபுரி நகர் பழைய தருமபுரி பகுதியை சார்ந்த இளைஞர்கள் வெளியேறும் மீன்களை ஆர்வமோடு பிடித்து செல்கின்றனர்.
திருப்பூரில் வாக்கிங் சென்றவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதால் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து காசிக்கவுண்டூர் புதூர் தாமரை கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் என்பவர் அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது கோவை சேலம் ஆறு வழி சாலை மங்களம் சாலை பைபாஸ் அருகே சர்வீஸ் சாலையில் காரில் வந்த மர்ம நபர்கள் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக ரமேஷை வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரமேஷை மீட்டு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக அதன் மாநில செயலாளர் வசந்தகுமார் தலைமையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் பூரண குணமடைய வேண்டி விபூதி பிரசாதம் மற்றும் மஞ்சா மஞ்சள் கும்பா பிரசாதமானது வழங்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாஸ்தா, செல்வசுந்தர், வீரமுருகன், சுந்தர், அழகுராஜா, சுடலைமணி, பாலமுருகன், மைனர் பாண்டி மற்றும் குமரன் நகர் பகுதி பொறுப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி சிறப்பு பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் இயக்கி வரும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சிறப்பு பள்ளி சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகள் கலந்து கொண்ட சர்வதேச மாற்றுத்திறனாளிகளின் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இது பள்ளி வளாகத்தில் இருந்து புறப்பட்டு மறைமலை நகர் தேசிய நெடுஞ்சாலை வரை வந்து மீண்டும் பள்ளியில் நிறைவடைந்த இப்பேரணியில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கையில் பதாகை ஏந்தியபடி சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் ரங்கராஜன், ரங்கநாதன், ஐயப்பன், பாக்கியராஜ், விஜயகுமாரி, கலைச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சையில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான விதவிதமான அகல் தயாரிக்கும் தொழிலில் குடிசை தொழிலாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். தஞ்சையில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கு இன்னும் சில தினங்களே இருக்கும் நிலையில் தஞ்சை சாலைக்கார தெருவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட கலைஞர்கள் தொடர் கனமழை காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டு இன்று ஒரு வாரத்திற்கு பிறகு அழகழகான அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தென்பெண்ணை ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட டாஸ்மாக் விற்பனையாளர் சக்திவேலின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு புதுக்கோட்டை திலகர் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் முருகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் ஆற்று வெள்ளத்தில் அடித்து சென்ற சக்திவேல் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் சௌமியாநாதன் தலைமையில் புதுக்கோட்டை திலகர் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சியில் பதினாறாவது வார்டு மகளிருக்கு இலவச அஞ்சலக சேமிப்பு வைப்பு தொகை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. திருச்சியில் பதினாறாவது வார்டு மகளிருக்கு இலவச அஞ்சலக சேமிப்பு வைப்பு தொகை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. இதில் திருச்சி கிழக்கு மாநகர செயலாளரும் மண்டல குழு தலைவருமான மதிவாணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் திமுக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு மகளிருக்கு சேமிப்பு வைப்பு தொகை அட்டையை வழங்கினார்.
திருச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா திருச்சி கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் தொன்னூற்று ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாற்றுத்திறனாளி நகர அலுவலர் ரவிச்சந்திரன் வரவேற்று பேசினார். விழாவில் பழனியாண்டி, சவுந்தரபாண்டியன், திவ்யா, மதிவாணன், செல்வம், அருள், குமரவேல், மகாராணி, விஜயலட்சுமி, நித்யா, கிளையரசி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். வேலூரில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா நடைபெற்றது. வேலூரில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணன் ஏற்பாட்டில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா காட்பாடி மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக நீர்வள மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு எண்பது பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். இதில் நந்தகுமார், கார்த்திகேயன், அமுலு விஜயன், மேயர் சுஜாதா பாபு, சுனில்குமார், புஷ்பலதா பாபு, வேல்முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சி கடந்த ஓராண்டு காலத்தில் கடுமையான வரி உயர்வை அமல்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாநகராட்சி கடந்த ஓராண்டு காலத்தில் கடுமையான வரி உயர்வை அமல்படுத்தியுள்ளது. இதில் வீட்டு வரி, தண்ணீர் வரி, குப்பை வரி, தொழில் வரி என பலவிதமான வரிகளையும் அடுத்தடுத்து சில மாதங்களில் நூறு சதவீதம் உயர்த்தியுள்ளது. இதற்கான தீர்மானம் மாமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போதே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பெரம்பலூரில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கலெக்டர் அலுவலகம் இளஞ்சிவப்பு விளக்குகளால் ஜொலித்தது. பெரம்பலூரில் டிசம்பர் மூன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி துறையின் சார்பில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பர்பிள் கலர் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டப்பட்டிருந்தது. விருதுநகர் தனியார் மண்டபத்தில் மேற்கு மாவட்ட அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தனியார் மண்டபத்தில் மேற்கு மாவட்ட அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் அமைப்பு செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், இலக்கிய அணி செயலாளர் செம்மலை, மாஃபா பாண்டியராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கன்னியாகுமரி ஐயா வைகுண்ட தலைமையின் நிர்வாகி பால பிரஜாதிபதி அடிகளார் அவர்களின் துணைவியார் மறைவுக்கு சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். குமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமையபதி அமைந்துள்ளது. இதன் தலைமை நிர்வாகியாக பால பிரஜாதிபதி அடிகளார் இருந்து வருகிறார். இவரின் துணைவியார் ரமணிபாயா இயற்கை எய்தினார். இதனைத் தொடர்ந்து அவரது திருவரு திருவுடலுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர்.
சாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமைபதி அறங்காவலர் பால பிரஜாதிபதி அடிகளாரின் மனைவி மறைவிற்கு தொல் திருமாவளவன் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். சாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமை பதியில் அறங்காவலராக இருந்து வருபவர் பால பிரஜாதிபதி அடிகளார். இவரது மனைவி ரமணி உடல்நிலை குறைவால் உயிரிழந்தார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சாமித்தோப்புக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவருக்கும் அவரது குடும்பத்தினர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான்பிள்ளை பெற்றால் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லன்பிள்ளை பெற்றால் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க பிரம்மாண்ட பூ அலங்காரத்தில் ஸ்ரீ அருள்மிகு தர்மசாஸ்தா ஐயப்பன் மாடவீதி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், ஐயப்ப பக்தர்கள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சியில் கனமழையால் கூரை வீடு இடிந்து சேதம். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆறுதல் கூறினார். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நல்லாத்தூர் கிராமத்தில் வசித்து வரும் அழகப்பிள்ளை அழகப்பிள்ளை காளியம்மாள், முரளி ஆகியோரின் கூரை வீடுகள் கனமழையால் இடிந்து சேதமடைந்துள்ளது. இதனை அறிந்த கள்ளக்குறிச்சி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று நிவாரண உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். திண்டுக்கல்லில் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி ஆய்வு மேற்கொண்டு மாணவிகளுடன் கலந்துரையாடினார். திண்டுக்கல் மாவட்டம் அடியனூத்து கிராமத்தில் கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் அளிக்கப்படும் பயிற்சி வகுப்புகளை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அழகுக்கலை பயிற்சி பெறும் மாணவிகளுடன் கலந்துரையாடினார். மேலும் இந்த மையத்தில் பெண்களுக்கான அழகுக்கலை பயிற்சியில் முப்பத்தைந்து நபர்களும் கம்ப்யூட்டர் பயிற்சியில் முப்பது நபர்களும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அருணாச்சலம், ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மைய இயக்குநர் குருச்சரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தேனியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அழகாபுரி என்ற அப்பிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு அரசு பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவியருக்கான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் திரைப்பட வாசனங்கள் மற்றும் கவிதைகள் ஒப்புதல் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக சிலம்பம் சுற்றியும் பரதநாட்டியம் ஆடியும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி சோதனை சாவடியில் இருபத்தி ஏழு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் ஆய்வாளர் அப்துல்ஹா தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த கேரள பதிவு எண் கொண்ட காரை நிறுத்தி சோதனை செய்தபோது காரில் வந்த கேரள மாநிலம் கொல்கத்தாவை சேர்ந்த ஜோனி மற்றும் ராஜேஷ் ஆகியோரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்ததில் முன்னுக்கு பின்முரணாக பதிலளித்தனர். எனவே காவல்துறையினர் காரை சோதனை செய்ததில் இருபத்தி ஏழு கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூரில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக்கொண்டு வீடு, உடை உடைமைகளை இழந்தோருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டுமென தமிழக அரசிடம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கடலூரில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக்கொண்ட உருப்பிளவாடி, தோட்டப்பட்டு, வாம்பாக்கம், பனங்காடு, ஜோதி நகர் ஆகிய கிராமங்களுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் சேட் முகமது, காஞ்சி சித்திக் மாநில செயலாளர்கள் முன்னிலையிலும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர்களுடன் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கினர். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். திருச்செங்கோடு திருமணிமுத்தாறில் ஐந்து மாத பெண் குழந்தையுடன் தவித்த மூன்று பெண்களை மீட்ட தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். நாமக்கல் மாவட்டம் ஏற்காட்டில் பெய்த பலத்த கனமழையால் திருமணிமுத்தாற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் வழியாக திருச்செங்கோடு பகுதியில் இழுப்புலி அணைக்காடு பகுதியில் திடீர் வெள்ளம் சூழ்ந்ததால் அங்கு குடியிருக்கும் பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தது. இதனையடுத்து திருச்செங்கோடு தீயணைப்பு நிலைய அதிகாரிகளுக்கு தொடர் கொண்டு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த மீட்பு படையினர் மூன்று நபர்களையும் ஐந்து மாத பெண் குழந்தையையும் பத்திரமாக மீட்டு பாதுகாப்பாக அழைத்து வந்தனர். கோவை ஜீவானந்தம் வீதியை சேர்ந்த எழுபது வயது மூதாட்டி மீது சுவர் விழுந்ததில் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தார். கோவை ஜீவானந்தம் வீதியில் பழைய கட்டிடத்தை ஜேசி இயந்திரத்தின் மூலம் அகற்றிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சுவரின் சில கற்கள் மூதாட்டியின் மீது விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே மூதாட்டி உயிரிழந்தார். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ரத்தினபுரி காவல்துறையினர்களுக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசியில் தமிழ்நாடு அரசு கிராம செவிலியர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் மங்கையர்கரசி தலைமையில் கலெக்டர் ஆபீஸ் முன்பு பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கிராமப்புற செவிலியர் சங்கம் சார்பில் ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு வழங்கப்பட்டது.
திருப்பத்தூரில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி மாணவர் விடுதியில் இருநூற்று ஐம்பது மாணவர்களுக்கு போர்வை, வாட்டர் can மற்றும் கிரைண்டர் ஆர் வாட்டர் ஓ திமுக மாணவரணி நிர்வாகிகள் வழங்கினர். திருப்பத்தூர் மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையிலான திமுகவினர் அரசு ஆதி திராவிடர் மாணவர்கள் ஆண் பெண் நல விடுதியில் பயிலும் இருநூற்று ஐம்பது மாணவர்களுக்கு போர்வை, ஆர்ஓ வாட்டர், கிரைண்டர் உள்ளிட்டவைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் டி என் டி கே சுபாஷ் மற்றும் டி சி கார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பழைப்பாளர்களாக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டார். பின்னர் மாணவியர் விடுதிகளை ஆய்வு மேற்கொண்டு இரவு உணவு எவ்வாறு செயல் செய்யப்படுகிறது என்பதை பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். சிங்கம்புணரியில் மோட்டார் திருடர்கள் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வேங்கைப்பட்டி மதுராபுரியை சேர்ந்த ரமேஷ் என்பவர் கோயம்புத்தூரில் ஓட்டல் வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் மர்ம நபர்கள் நீர்மூழ்கி மோட்டாரை திருடி சென்று விட்டனர். இதுகுறித்து சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் ரமேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி ஆதாரங்களை வைத்து தேடி வந்தனர். அப்பொழுது சந்தேகமான முறையில் இருசக்கர வாகனத்தில் நீர்மூழ்கி மோட்டாரை கொண்டு வந்த சிவக்குமார் மற்றும் சந்துரு ஆகிய இருவரையும் மடக்கப்படுத்தி விசாரித்ததில் மதுராபுரியில் திருடி கொண்டு வந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த சிங்கம்புணரி போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.